சனாய நமஹ. கங்காதேவி மூர்த்த.
கமலங்களை சிகரம் தூக்கிவே.
நாங்க வந்து யாழ் பல்கலைக்கழக விவசாய கூட மாணவர்கள்.
முதலாவது pongal பானை வைக்கிறதுக்காக வேண்டி
பொங்குறீங்க. எப்படி எப்படி இந்த pongal நிகழ்வு?
விவசாயிகளுக்குரிய pongal.
ஏற்றி வைப்பார்.
kanakambigai amman அருளால் நாங்கள்.
அம்மாக்கள் ஐயாக்கள்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் kilinochchi கனகாம்பிகை அம்பாள் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிற்கான pongal விழா இரணைமடு குளம் கட்டப்பட்டு நூற்றி ஆறு வருடங்கள் கடந்து விட்டது என்பதை ஞாபகப்படுத்தும் வகையில் நூற்றி ஆறு பானையில் pongal வைக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இன்றைக்கு நடக்க இருக்குது. இந்த நிகழ்வை கலந்து சிறப்பிப்பதற்காக police மா அதிபர் உட்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து சிறப்பிக்க இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது pongal பானை வைக்கிறதுக்காக வேண்டி எல்லாரும் கோவிலில் அடியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறாங்க.
ஏற்றி வைப்பார். இந்த அருமையான நிகழ்விலே நாங்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருப்பது எங்களுக்கு மகிழ்வை தருகிறது.
police மா அதிபர் முதலாவது பானையை படுப்புக்கு தூக்கி வைக்கிறாங்க. அவரும் அவருடைய வைஃபும் சேர்ந்து தான் முதலாவது pongal பானையை எடுத்து வச்சிருக்கிறாங்க.
அற்புதமான காட்சி. நீரை அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கின்ற இரணைமடு அன்னையின்
முக்கிய அரசியல் பிரமுகர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுனால பாதுகாப்பு படை மற்றும் அதிரடி படையினர் இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே தான் pongal வைக்கிறதுக்கான தண்ணி பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. நீர்த்தேக்கத்தின் நூற்றி ஆறாவது ஆண்டை முன்னிட்டு நூற்றி ஆறு பானைகளில் மாபெரும் pongal விழா.
தொடர்ந்து
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசாரினால் நிவாரண பொதி வழங்கி வைக்கப்பட இருக்குது.
ශ්‍රමිකයන් විසින් ලබා දුන් දායකත්වය ප්‍රසන්න කුමාර මැතිතුමා සහ රාජ්‍යපති එස් මුරලීධරන් මැතිතුමන් ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජ ගෞරවයෙන් යුතුව ආරාධනා කරනවා සභාව ආමන්ත්‍රණය.
எமது இலங்கை.
பொங்கிட்டது, எல்லாம் அரிசி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கனகாம்பிகை அம்பாள் ஆலயத்திலிருந்து கலண்டர் விற்பனை ஆகி கொண்டிருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கலண்டர் வெளி விற்பனை ஆகி கொண்டிருக்குது. அந்த கலண்டரில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அம்பாள் உருவம் பொறிக்கப்பட்டிருக்குது. இந்த நிகழ்வு இந்த இடத்துல நடந்து கொண்டிருக்குது. ஒரு கலண்டர் வந்து அஞ்சூறு ரூபாய். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் முரசு மூட்டை கமக்கார அமைப்பினுடைய தலைவர்கள் கிருபானன் வந்திருக்கிறார். எல்லாரும் வந்து இந்த இடத்துல நிகழ்வு நடத்தி கொண்டிருக்கிறாங்க.
ஹலோ, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். கனகாம்ப அம்மன் ஆலயத்தில் இன்றைக்கு pongal நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது. ஓகே, இந்த pongal சிறப்பை பற்றி உங்களுடைய கருத்து.
அனைவருக்கும் pongal வாழ்த்துக்கள், நன்றிகள். இந்த pongal ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு எங்களுக்கு iranaimadu குளம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு நூற்றி ஆறாவது ஆண்டு என்று நூற்றி ஆறாவது ஆண்டு பொங்கலாக இந்த இன்றைய pongal நூற்றி ஆறு பானைகள் வைத்து பொங்கப்படுகின்றன. இந்த நூற்றி எங்களை iranaimadu கீழே இருபத்தி எட்டு கமக்கார அமைப்புகள் இருக்குது. இந்த இருபது இருபத்தெட்டு கமக்கார அமைப்பு விவசாயிகளும் வந்து அமைப்பு ரீதியாக எல்லா விவசாயிகளும் வந்து ஒன்றிணைஞ்சு இந்த பொங்கலை நடத்தும். இந்த pongal தொடர்ச்சியாக வருஷ வருஷம் ஒவ்வொரு ஒரு பானைகளாக கூடிக்கொண்டு போவோம். அடுத்த இருபத்தேழாம் ஆண்டு இருபத்தி நூற்றி ஏழாவது பொங்கலாகும், இருபத்தெட்டாம் ஆண்டு நூற்றி இருபத்தெட்டாவது பொங்கலாகும், அப்படியே கூடிக்கொண்டு போவோம். எங்கள் குளத்தின் ஆரம்ப இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதிலே இருந்து நாங்கள் அந்த பொங்கலை நடத்த வரோம்.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி.
pongal நிகழ்வு அங்கால சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா முன்னுக்கே நந்தி, நந்திக்கு முன்னால் அந்த காட்சி ரொம்ப அழகா இருக்குது. பார்ப்போம். அம்மா வணக்கம். வணக்கம். கனகாம்ப அம்மன் ஆலயத்துல pongal செய்து கொண்டிருக்கிறீங்க. ஓகே, என்னென்ன பயன்படுத்துறீங்கன்னு இருக்கா சொல்லுங்களேன். என்னென்ன பயன்படுத்துறீங்க அதுக்கு? ம் ம் ஆ எல்லாம் போட்டு செய்கிறீங்க.
தான் செய்வோம். ஓ,
ஓகே, இது எத்தனை தடவை நீங்கள் பொங்குறீங்க அப்படி இங்கே?
இதோட நாங்கள் அடையப்பா சொல்லி நினைக்கலாது.
நினைக்கிறாது ஆ அந்த அளவுக்கு கும்பிட்றீங்க. ஓகே, இப்போ கும்பாபிஷேகம் வர இருக்குது.
ஓ,
ஆ எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கும் வருவோம்.
அது தானே என்ன?
ஓ ஓ.
ஓகே ஓகே, சந்தோஷம் தானே எல்லாருக்கும் என்ன? ஓகே, எவ்வளோ காலமா மாமா பொங்குறீங்க கனகாம்ப ஆலயத்தில்?
இல்ல, நாங்கள் இப்ப அஞ்சு ஆறாவது.
அஞ்சு ஆறாவது வருஷமா பொங்குறீங்க. இன்றைக்கு iranaimadu ஆலயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் வந்திருக்கிறாங்க. பெரிய அளவில் pongal நிகழ்வு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
எல்லாம் வல்ல கனகாம்பிகை அம்பாளுடைய பாதார கமலங்களை இருகரம் கூப்பி வேண்டி கனகாம்பிகை தாயினுடைய திருக்கோவில் சன்னிதானத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை.
அந்த அற்புதமான நய நயம் கலைகள் நிறைந்த வேலையை கண்டு இந்த அஞ்சாவது கும்பாபிஷேகத்தை நாங்கள் காணுகிறோம் என்றால் இந்த kilinochchi மண்ணிலே அடியவர்கள்
தலைவர்கள், அதிகாரிகள் இணைந்து மக்களோடு நின்று மக்களாக பணியாற்றியதற்காக அவ்வப்போது உங்களுக்கு அதற்கான தகவல்களை வழங்கி மக்களுடைய பாதுகாப்பு தொடர்பான விவசாயிகளுடைய பாதுகாப்பு தொடர்பான
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஆஹ் நீங்க எந்த கமக்கார அமைப்பிலிருந்து வந்து பொங்குறீங்க?
நாங்கள் வந்து இந்த நூற்றி ஆறாவது pongal விழா கனகாம்பிகை amman நூற்றி ஆறு பானைகளில் pongal விழா நடக்கு. நாங்கள் வந்து குஞ்சி paranthan கமக்காரத்துல பொங்குறோம். எங்களோட குஞ்சி paranthan கமக்காரத்துக்கு அஞ்சு பானை இருக்குது, அதில் பொங்கி கொண்டு இருக்கிறோம். உண்மையிலேயே இந்த கோயில் வந்து ஒரு சிறப்புமிக்க ஆலயம். நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இங்கே வாரது நாங்கள் குஞ்சி paranthan கமக்காரத்துல வந்து pongal செய்கிறோம்.
நன்றி நன்றி.
இன்று இரணைமடு நீர்த்தேக்கத்திலே நூத்தி ஆறாவது ஆண்டை முன்னிட்டு நூத்தி ஆறு பானைகள் வைத்து மாபெரும் pongal நடக்கிறது.
விடயத்தோடு இந்த விடயத்தை அதிக கரிசனை கொண்டு தன்னையும் அதில் ஒரு பலப்படுத்தி புதிய தகவல்களை புதிய காலத்தில் வெளியிட வேண்டும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையோடு அந்த விடயங்களை அவர் எவ்வாறு தொகுத்து எவ்வாறு உடனுக்குடன் அந்த தகவலை தந்தார் என்பதில் உண்மையிலேயே மிகப்பெரிய வணக்கத்தின் முன் தாயக பாதுகாப்பு நடவடிக்கைக்கு முதல் முதன்மையானதாக இருந்தது திரு பிரதீபராஜா சார் அவர்களுடைய முன் அறிவிக்கைகள்.
உண்மையாகவே kilinochchi மாவட்டத்தில் உண்மையாக இந்த விவசாயிகளுக்கு இந்த குளம் வந்து ஒரு மகா ஒரு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷமான விடயம் என்னென்றால், எமது மாவட்டத்திலே குளங்கள், இந்த குளம் கல்மட குளம் இருப்பது எமது மாவட்ட ஒரு விவசாயத்தை நம்பி வாழ்கிற மாவட்டம். இன்று உண்மையாகவே இந்த இரணைமடு நீர்த்தேக்கத்திலே இன்று நாங்கள் பொங்கிக் கொண்டிருக்கிறோம்.
அவை நடந்தனவா நடக்கவில்லையா என்பது அல்ல.
இதுக்கு கௌரவ அரசாங்க அதிபர் கலந்து கொண்டிருக்கிறார், பிரதேச செயலாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள், பிரதீபராஜ் ஐயா கலந்து கொண்டிருக்கிறார்.
அவர் அவர் கூறியவற்றில் எண்பது வீதத்துக்கு குறையாதவை நடந்தது. ஆனால் அது நூறு வீதமும் நடக்க வேண்டும் என்பது அல்ல நிலைமை.
நான் இதிலே பிரதீபராஜ் ஐயாவை சொல்ல வேண்டும்.
அது இலங்கையின் நிலைமைகள். ஆனால் எதிர்கொள்வது என்பது மனித சக்திக்கும் சிந்தனைக்கும் அறிவுக்கு உட்பட்டது.
அவருடைய கணிப்பு இலங்கையிலே ஒரு முக்கியமான ஒரு தமிழ் மகனின் கணிப்பு என்று நடந்து கொண்டிருக்கிறது.
அவர் தன்னுடைய ஆளுமைக்கும் ஆற்றலுக்கும் உட்பட அவரால் எதிர்வு கூறப்பட்ட விடயங்கள் பெரும்பாலும் எண்பது வீதமானவை உண்மையிலேயே அவதானிக்கப்பட்டது.
உண்மையாகவே அவரை சந்தித்து அவரை பாராட்ட வேண்டிய கடமை எனக்கு உள்ளது. நான் அன்று அவருடைய இல்லத்துக்கு கூடி சென்றேன்.
எங்கள் மக்களுடைய விவசாயிகளுடைய வாய்களிலே ஒவ்வொரு நாளும் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டிருந்த ஒரு வார்த்தையாக கடந்த காலத்திலே பிரதீபராஜா சாருடைய வார்த்தை வசனம் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள்.
அன்று பட்டம் நிகழ்வுக்கு சென்று விட்டார். அவருக்கு அவருடைய திகதி கேட்டு சந்திக்கணும். இந்த இரணைமடு amman எப்படி எழும்புறது போல எமது kilinochchi மாவட்டம் முன்னேறணும் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
இதை எங்கள் செவி மூலம் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தோம் என்பதால்.
நன்றி.
ஆஹ் ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் எந்த கமக்கார அமைப்பு?
ஊரியான் கமக்காரன்.
இன்றைய pongal நிகழ்வை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இது ஒரு சந்தோஷமான விவசாயிகளுக்குரிய pongal. ஒவ்வொரு வருஷமா வந்து இந்த கோயிலில் பொங்கி கொண்டான் இருக்கிறோம். நூற்றி எட்டு எத்தனை மணி நூற்றி ஆறாவது pongal வான
நூற்றி ஆறாவது
pongal செய்து கொண்டிருக்கிறோம்.
ஊரியன் கமக்கார அமைப்பு மூலமா எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு பத்து பேர் வந்துருக்கோம்.
ஓகே, அதுவும் கனகாம்பி amman கோயிலில் வந்து பொங்குறது ஒரு பெரிய சந்தோஷம் என்ன?
சந்தோஷமாக வந்திருக்கிறோம், வந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
முப்பத்தி ஓராம் தேதி கும்பாபிஷேகம் ஆரம்பிக்குது.
ஆமாம்,
ஓகே, எப்படி ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷம். அதுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒத்துழைப்பு, அமைப்பான ஒத்துழைப்பு எல்லாம் செய்வோம்,
சந்தோஷம். ஒத்துழைப்பை கொடுக்குறீங்க. நிச்சயமா. ஓகே, எல்லாரும் சேர்ந்து செய்வோம். ஓகே, நன்றி நன்றி நன்றி.
சேர்ந்து செய்வோம். ஓகே.
அண்ணன் வணக்கம். அண்ணன், நீங்கள் எந்த கமக்கார அமைப்பு?
வணக்கம். நான் டி ஒன் காமக்கார அமைப்பு.
இரணைமடு கனகாம்பி amman ஆலயத்தில் பொங்குறீங்க.
ஓ, இப்போ மகிழ்ச்சிகரமாக இருக்கு.
எப்படி எப்படி இந்த pongal நிகழ்வு?
நூற்றி ஆறு பானை வச்சு பொங்கி கொண்டிருக்கிறோம். எல்லாம் மகிழ்ச்சியாக பொங்கி கொண்டிருக்கிறோம். pongal வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
சரியான புகை, அது அது புகை வேண்டியதா இருக்கு.
pongal என்ன செய்கிறது? pongal. ஓ.
எத்தனை? அக்கா வணக்கம். அக்கா, நீங்கள் எந்த கமக்கார அமைப்பு?
வணக்கம். நாங்கள் டி எட்டு பெரிய paranthan கமக்கார அமைப்பிலிருந்து நூற்றி ஆறாவது வருஷ பொங்கலுக்காக வந்திருக்கிறோம். இரணைமடு
ஓகே, எத்தனை பானையில பொங்குறீங்க இன்னைக்கு?
எங்களோட அமைப்பின் மூலம் ஐந்து பானைகள் பொங்குறோம்.
அஞ்சு பானை பானையில பொங்குறீங்க.
மொத்தமாக நூற்றி ஆறு பானைகள் பொங்குறோம்.
மொத்தமா நூற்றி ஆறு பானை. ஆஹ் இன்றைய கனகாம்பி amman ஆலயத்தில் பொங்குறீங்க. உங்களோட pongal வாழ்த்து செய்தியை சொல்லுங்க.
இந்த iranaimadu குளத்தை நம்பித்தான் எங்களோட kilinochchi மாவட்ட விவசாயிகள் எல்லாரும் சிறுபோக நெற்செய்கையை மேற்கொள்கிறார்கள். ஆகவே அந்த iranaimadu குளத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்தும் முகமாக அது இந்த வருடங்களுக்கு ஏற்ற மாதிரி பானைகளை வைத்து இந்த கனகாம்பி amman கோயில் முன்றிலில் pongal நிகழ்வை வருடா வருடம் செய்து கொண்டு வார் நாங்கள். இந்த வருஷம் நூற்றி ஆறாவது வருடம் என்றபடியாக நூற்றி ஆறு மண் பானைகளை வைத்து கனகாம்பி amman முன்னாலே நாங்கள் pongal ஒன்றை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இங்கு வருகை வந்திருக்கிற அனைத்து மக்களுக்கும் இவ்வருட தைப்பொங்கல் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி அண்ணன். வணக்கம் அண்ணன்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். நீங்கள் எந்த கம கமக்கார அமைப்பு?
நான் ஒரு தடவை மண்டி பார்த்து ஒரு தடவை.
ஆ இன்றைய pongal நிகழ்வு கனகாம்பிகை கோயிலில் கோயிலில் நடக்குது.
ஆமாம்.
உங்களோட எப்படி இதை ஃபீல் பண்றீங்க?
இதை வந்து நாங்கள் பெரிய சந்தோஷமாக பயப்படுவோம். என்னன்னு சொன்னால், இந்த முறை எங்கிட்ட குளத்தின் கட்டுக்கு பெரிய ஆபத்து வந்தது. அதே வந்து மீண்டும் ஆனால் இந்த இந்த ஒரு தூரத்துக்கு கட்டு பாதுகாப்பாக இருந்தும் இந்த எங்கள் தேவையான நீரை தேக்கக்கூடிய நிலைமையிலும் நான் மீண்டும் ஒரு பயிற்சியை ஈடுபடக்கூடிய மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தி தந்ததுக்கு பெரிய ஒரு எங்கள் அருள்மிகு அம்மனுக்கு
அம்மனுக்கு நன்றி சொல்றீங்க. ஓகே, எத்தனை பேர் உங்களோட டீம்ல வந்துருக்கீங்க?
நன்றி என்று எங்கள் டீமில் ஒரு இருபத்தஞ்சு
இருபத்தஞ்சு பேர். எத்தனை பானையில பொங்குறீங்க?
அஞ்சு வானல்.
ஓகே, நன்றி அண்ணே, நன்றி.
சரி.
குளப்படி ஒருத்தர் மேலே போய்க்கிட்டு. அண்ணன் வணக்கம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
கனகாம்பி amman ஆலயத்துக்கு பொங்கலுக்கு பொங்குறதுக்கு வந்திருக்கிறீங்க.
ம் நாங்கள் வந்து யாழ் பல்கலைக்கழக விவசாய கூட மாணவர்கள்.
ஓகே, எங்கேருந்து வந்திருக்கீங்க? விவசாயப்படை மாணவர்கள் வந்திருக்கிறீங்க.
ஒவ்வொரு வருடம் வந்து நாங்கள் இங்கே எங்களுக்குன்ற ஒரு pongal ஒன்று எடுத்து செய்கிறோம். நாங்கள் இந்த முறை நூற்றி ஆறாவது pongal நடக்குது. நாங்கள் ஒரு பானை எடுத்து பொங்கி இருக்கிறோம்.
ஓகே, இது போன்ற எத்தனை தடவை இப்படி வந்து பொங்கியிருக்கிறீங்க?
இது வந்து தொடர்ந்து மூணு வருஷமா இப்போ வந்து கொண்டிருக்கோம். முதல் விடுபட்டுட்டு கொஞ்சம் நாங்கள் விவசாய விடத்துலேருந்து வந்து செஞ்சாங்க, விடுபட்டு இப்போ மூணு வருஷமா தொடர்ந்து எங்களோட விவசாயியோட மாணவர் ஒன்றியத்தால் வந்து பொங்குறோம். இங்கே
ஓகே, இன்றைய pongal நிகழ்வில் உங்களோட கருத்துக்களும் உங்களோட விச்சை செய்தி சொல்லுங்க.
உண்மையிலேயே வந்து உங்களுக்கு தெரியும், kilinochchi வந்து இவ்வளவு அடிபாடு அது வந்து நிறைய பிரச்சனைகள் வந்தது. அந்த பிரச்சனைகளை வந்து விவசாயிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து இங்கே பொங்கிக் கொண்டே இருக்கிறோம். இது நூற்றி ஆறாவது வருஷம் என்ன செய்யணும், இங்கே பொங்கினோம். அதில் எங்கட பங்கும் இருக்கணும்ன்றதுக்காண்டி நாங்கள் விவசாயப்படத்துலேருந்து வந்து இங்கே பொங்கிக் கொள்கிறோம்.
அதே மாதிரி மக்களும் வந்து சந்தோஷமா பொங்கி கொண்டிருக்கணும். எல்லா எல்லா எல்லாருக்கும் வந்து விவசாய கூட்டம் சார்பாக pongal வாழ்த்துக்களை தெரிவித்துக்.
ஓகே, நன்றி நன்றி அம்மா. வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். கனகாம்பி amman ஆலயத்துக்கு பொங்கலுக்கு வந்திருக்கிறீங்க.
கனகாம் கனகாம்பி amman அருளால் நாங்கள் இந்த கனகாம்பிகை வயல்வெளி எல்லாம் வில்சன் ரோட்டு நாலமைக்கல் அஞ்சமைக்கல் எல்லா இடமும் நாங்கள் வயல் விதைத்து கனகாம்பிகை அருளால மரம் உயர நெல் உயரும் நெல் உயர குடியுயரும் என்று நாங்கள் இன்றைக்கு நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம். கனகாம்பி amman பொங்கலை முன்னிட்டு நான் வணக்கம்.
நன்றி நன்றி அம்மா. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எந்த கமக்கார அமைப்பு?
ராமநாதபுரம் கிழக்கு காம்காரன்.
kanakambigai amman ஆலயத்தில் இன்னைக்கு பொங்கலுக்கு வந்திருக்கிறீங்க. சொல்லுங்க, pongal வாழ்த்து சொல்ல போறீங்களா? என்ன இந்த நிகழ்வு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
இன்றைய pongal, இன்றைய தினத்தின் pongal நூற்றி ஆறாவது pongal பானை வைத்து பொங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
உங்களோட ராமநாதபுரத்துல இருந்து எத்தனை பேர் வந்தீங்க கமக்கார அமைப்புல?
நூற்றி எண்பது நாட்கள் வந்திருக்கிறேன்.
ஆ, எல்லாரும் வந்திருக்கிறீங்க. எத்தனை பானையில் பொங்குறீங்க?
ஓ, எங்களுக்கு ஆறு பானை தான் ஒதுக்கப்பட்டது.
ஆறு பானை கொடுத்துருக்குறாங்களா? ஓகே. அப்போ முப்பத்தோராம் தேதி இருபத்தெட்டாம் தேதியில இருந்து அம்மனுக்கு கும்பாபிஷேகம் ஆரம்பிக்குது.
என்ன ஓமாம்,
உங்களோட கமக்கார அமைப்பு சார்பாக என்ன வேலை திட்டங்கள் செய்ய போறீங்க?
முழு ஒத்துழைப்பும் கொடுக்குறாரு.
முழு ஒத்துழைப்பு கொடுக்க போறீங்க. ஓகே, நன்றி ஐயா. நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
கொண்டு போறதோ அட
மாம்பழத்தினுடைய விலையை கேட்டிருந்தேன், ஒரு கிலோ தொள்ளாயிரம் ரூபான்னு சொல்லி சொன்னார்கள். ஆனால் அதே நேரம் நான் பணிபுரிகின்ற பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்தில் இருக்கின்ற சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தேன். அதே சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு கிலோ ஆப்பிளின் விலை எழுநூறு ரூபாய் இருந்தது. எங்களுடைய பிரதேசங்களில் எங்களுடைய
இந்த கோயிலோடு இணைந்த பெரும் பொதுமக்கள், பக்தர்கள் எல்லோருக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வாழ்வாதாரத்தை கொண்டிருப்பது விவசாயமும் அதனோடு இணை தொழில்களும் தான். எனவே எங்களுடைய மாவட்டத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கின்றது விவசாயம். இந்த விவசாயத்துக்கு முதுகெலும்பாக இருப்பது நிச்சயமாக குளங்கள். வடமாகாணத்திலே மிகப்பெரிய ஒரு நீர்ப்பாசன குளமாக iranaimadu இருக்கின்றது. அந்த இரணமடையின் கீழே பல்வேறு விவசாயிகள், பல்வேறு பொதுமக்கள் அதனுடைய இயற்கையினுடைய நிறைவினூடாக, இயற்கையினுடைய கரையினூடாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் பெற்றுக்கொண்டே இருக்கின்றார்கள். நான் இங்கே இந்த மாவட்டத்தில் இந்த பொங்கலிலே கலந்து இருக்கின்ற காலப்பகுதி, இந்த கிட்டத்தட்ட இரு மாதங்கள் இரண்டு வருட காலப்பகுதியிலே மூன்று பெருமோகங்களுக்கான கூட்டங்கள் நடைபெற்றது.
pongal கொடுத்தானே அனுப்புவீங்களே?
இரண்டு சிறுமோகங்களுக்கான
ஆலயத்துக்குள்ள பூசையும் நடந்து கொண்டிருக்குது.
வர்ணாம் சுவாமி கோபக்வேசரஜம் ஸ்ரீமகாதேவி கனகாம்பிகாரே நமகலம் நாரம் கோதர்மய பஞ்சாசாஸ்திரகரிவம் தரசஜாம் பாவயாமி மகாதேவி கனகாம்பிகாயை நமோ நமஹ.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பானை pongal கயிறெல்லாம் கட்டி கிடக்கு. இது என்னத்துக்குன்னு கேட்டால் iranaimadu குளத்தில் கொண்டு போய் இந்த பொங்கலை கொட்ட போகிறாங்களாம். அது அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
எனவே அந்த வகையில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் மீண்டும் எனது நன்றியை கூறி சந்தர்ப்பத்தை நன்றி.
தனது ஏற்புரையோடு அனுபவ பகிர்வினையும் மிகச் சிறந்த முக முறையிலே வழங்கியிருந்த எங்களுடைய அரசாங்க அதிபர் அவர்களுக்கு நன்றி உரை இடம்பெறும். நன்றி உரையினை வழங்கி வைக்குமாறு பிரதிநிதி சார்பாக.
ஆலயம் சார்பாகவும் நாங்கள் இங்கே நன்றி கூற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த pongal நிகழ்வுக்கு அம்பாளுடைய ஆலயத்திலே நடைபெறுகின்ற இந்த pongal விழாவினாலே விழாவிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் அவர்கள் தங்களுடைய கடமைகளை உண்மையாக என்னுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு உதவிகளை
இப்போ நாங்கள் இரணைமடு குளத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைக்கப்பட்ட ஒரு pongal பானை இரணைமடு குளத்தில் கொட்ட போகிறாங்க. ஸோ அந்த நிகழ்வு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். குளம் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குது பாருங்க எப்படி இருக்கு.
ஓம் ஸ்ரீ ஆதார் சக்தனந்தர்மஞான வைராக்கியேஸ்வரிய பத்ம மகாபத்மாசனாதே நமः. கனகாம்பிகா தேவீஸ்வராய கங்காதேவியாசனாய நமः. கங்காதேவி மூர்த்தயே நமः. ஆவாகஜாமி சம்பூஜ்ய அனுகிரகாதி பரிபூரண கிருபாகடாட்சபலம் சித்திரஸ்தோ இதம் விஷ்ணுர்விடக்ரமே திரேதானித தேவரம். ஓம் பூர்பவ ஸ்வாஹா தக்ஷபிதுர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி धियो न பிரச்சோதயாத். மகாதேவி கனகாம்பிகாதே நமः. சர்வாவிஷ்டமங்கலம் சித்திரஸ்து. ஓம் கங்கை ஹிடமுனி ஜெய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிங் குருः. மகாதேவி கனகாம்பிகாதேவி சராரே நமः. சர்வாவிஷ்டமங்கலம் சித்திரஸ்து. கனகாம்பிகாய வித்மஹே மகாதவாய தீமஹே தன்னோ ஹௌரி பிரச்சோதயாத்.
கற்பூரத்தை கொளுத்தி விட்டுட்டு கற்பூரத்தை கொளுத்தி கற்பூரத்தை கற்பூரத்தை இதுக்குள்ள கற்பூரத்தை கொளுத்துடா கண்ணுக்குள்ள மூடு இதை கொளுத்து.
ரோஹரா iranaimadu பாவிக்கு அரோகரா. கனகாம்பிகை தாயாளுடைய நீத்த தடாகத்திற்கு அரோகரா. கனகாம்பிகார வித்மஹே மகாதவாய தீமஹே தன்னோ ஹௌரி பிரச்சோதயாத். iranaimadu பாவி தீர்த்த தடாக தேவதாதே நமோ நமஹ. சர்வாபீஷ்டமங்கலம் சித்திரஸ்து.
கவனமா வளைச்சு. அம்பாளுக்கு அரோகரா, கனகாம்பிகை தாயாளுக்கு அரோகரா. அப்படியே போங்க, அப்படியே தோலை வைங்க, தோலை வச்சு கஷ்டமே தோலை. ரைட், அரோகரா, அம்பாளுக்கு அரோகரா, அரோகரா. அப்படியே மூங்கிட்டு வாங்க.
அம்மாக்கள் ஐயாக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் pongal வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் pongal வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று, இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்லபடியாக நடக்கட்டும் என்று வாழ்த்திக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் கிளிநொச்சியில் உள்ள கண்ணகி amman கோவில் pongal விழாவில் நூற்றி எட்டு பானையால் pongal விழாவுக்கு கலந்து கொண்டிருக்க மிக்க சிறப்பாக இருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த மக்களுக்கும் இந்த இதை தந்த யூடியூபருக்கும் மிக்க நன்றி.
ஓகே, நன்றி. எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் கனடாவிலிருந்து வந்திருக்கின்றோம்.
ஆ, கனடாவில் pongal நிகழ்வுக்காக இல்லை வேற நிகழ்வுக்காக வந்தீங்க?
இல்லை, வேறு நிகழ்ச்சிக்காக வந்த நாங்கள் நாங்கள் ஹொலிடேக்காக வந்தபடியாக இது ஒரு பங்கு பெற்ற சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு மிக்க நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி.
ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி கமக்கார அமைப்புகள் தொடக்கம் புலம்பெயர் உறவுகள் வரை எல்லாரும் சேர்ந்து இரணைமடு நீர்த்தேக்கத்துக்கு நன்றி செலுத்தும் வகையில் நூற்றி ஆறு பானையில் pongal வைத்து இன்றைக்கு நன்றி செலுத்தியிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்று மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.